ஸோ அனைவருக்கும் வணக்கம். இது VAAMAN TNPSC பயிற்சி மையம், தேனி. ஸோ நம்ம டெய்லி டிஎன்பிஎஸ்சியில் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக கேட்ட கொஸ்டின்ஸ் எல்லாமே டெய்லி நம்ம கொஞ்சம் பார்த்துட்ருக்கோம். ஜஸ்ட் வந்துட்டு இந்த மாதிரிலாம் கொஸ்டின் வந்து டிஎன்பிஎஸ்சியில் கேட்குறாங்கன்றது உங்களுக்கு தெரியணும். உங்களுக்கு அந்த அந்த ஆங்கிளில் நீங்கள் படிக்க ஆரம்பிக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த மெத்தடே நம்ம ஃபாலோ பண்ணிகிட்ருக்கோம். ஸோ அதில் இன்றைக்கி என்னென்னு பார்த்தீங்கன்னா GST. ஓகேவா? ஸோ நார்மலாக நம்ம GST சில பாயிண்ட்ஸ் வந்து படித்து வச்சுருப்போம். அது இல்லாமல் ஜிஎஸ்டிக்கு என்ன கேட்குறாங்க அப்படின்றது தான். ஸோ அதனால் GST ஃபுல்லாக இன்றைக்கி வந்து ஃபுல்லாக பார்த்துடலாம். இந்த வீடியோவில் GST ஃபுல்லாக தான் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ இந்த கொஸ்டின்ஸ்க்கு என்ன ஆன்சர்னு பார்த்தீங்கன்னா, டேஸ் குழு இந்தியாவின் GSTயை முன்மொழிந்தது அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஸோ இது வந்து விஜய் கெல்கர் தான். ஓகேவா? ஸோ இது வந்து எப்போ போட்டாங்க, யார் போட்டது, இதெல்லாமே வீடியோவில் பார்க்கலாம். ஓகேவா? ஸோ விஜய் கெல்கர்ன்றது தான் சரியான ஆன்சர். ஓகே. ஸோ அது வந்து ஸோ ஜிஎஸ்டின்றது கூட்ஸ் அண்ட் சர்வீஸ் டேக்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய சரக்கு மற்றும் சேவை வரி அப்படின்றது தான் GST அப்படின்னு சொல்லக்கூடியது. ஸோ இது வந்துட்டு எங்கேருந்து இது எப்படி உருவாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வேட் இந்த டேக்ஸ் இருக்கிற வேல்யூ ஆடட் டேக்ஸ், மதிப்பு கூட்டு வரி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த வேல்யூ ஆடட் டேக்ஸ்லேருந்து தான் இந்த ஜிஎஸ்டின்றதையே டெரைவ் பண்ணுறாங்க. ஸோ இது வந்து ஒரு மறைமுக வரி. ஓகே. ஸோ இது வந்துட்டு ஒரு மறைமுக வரி, indirect tax. Okay, direct tax indirect tax இருக்கு இல்லையா? ஸோ அந்த மாதிரி இது பார்த்தீங்கன்னா GST வந்து ஒரு மறைமுக வரி அப்படின்னு சொல்லக்கூடியது. அது போக இலக்கு அடிப்படையிலான வரி விதிப்பு அப்படின்ற ஒரு வார்த்தையும் யூஸ் பண்ணுறாங்க. ஓகே, இலக்கு அடிப்படையிலான வரி விதிப்பு, வரி விதிப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. இலக்கு அடிப்படையிலான வரி விதிப்பு. அதாவது இது என்னன்னு பார்த்தீங்கன்னா டெஸ்டினேஷன் பேஸ்டு அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது இவ்வளோ இவ்வளோ இலக்கு அப்படின்றத நிர்ணயித்து அது மூலயமா GST வரி போடுறது தான் இலக்கு நிர்ணயத்தோட வரி விதிப்பு அப்படின்னு சொல்கிறது. இது வந்து ஃபஸ்ட்டு எங்கே இன்ட்ரோ பண்ணுறாங்கன்னா 1954 ஃப்ரான்ஸு. ஓகே, ஃப்ரான்ஸில் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு உங்களுக்கு என்ன பண்ணுறாங்கன்னா இந்த GST வரியை இன்ட்ரோ பண்ணுறது எங்கே அப்படின்னு சொல்லி இந்த கொஸ்டின் அடிக்கடி கேட்டிருக்காங்க. 1954 ஃப்ரான்ஸில் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு GST வந்து அறிமுகப்படுத்துகிறாங்க. ஓகேங்களா? ஸோ அதை நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். ஸோ இந்தியாவில் இது எங்கேருந்து ஆரம்பிச்சிச்சு அப்படின்னு பார்க்கும்போதுட்டு இந்தியாவில் வந்து பொறுத்த வரைக்கும் வாஜ்பாய் கவர்மெண்ட் 1999 வாஜ்பாய் கவர்மெண்ட் வராங்க இல்லையா? ஸோ இந்த வாஜ்பாய் கவர்மெண்ட்டு தான் ஒரு ஃபினான்ஸ் மினிஸ்டரு, RBI governor இவங்கெல்லாம் கூப்பிட்டு ஒரு டிஸ்கஷன் நடத்துகிறாங்க. ஸோ இந்த 1909 வாஜ்பாய் கவர்மெண்ட்டு தான் இந்த ஜிஎஸ்டிக்காக ஒரு குழு அமைச்சு டிஸ்கஷன் நடத்தி இந்த மாதிரி ஒரு டேக்ஸ் வரணுன்றதை மூவ் பண்ணுறாங்க. ஸோ அது மூலியமாக 2002 என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா விஜய் கெல்கர் தலைமையில் ஒரு டாஸ்க் ஃபோர்ஸ் அமைக்கிறாங்க. ஓகே, விஜய் கெல்கர் தலைமையில் ஒரு டாஸ்க் ஃபோர்ஸ் அமைக்கிறாங்க. ஸோ இந்த டாஸ்க் ஃபோர்ஸ் தான் 2005 என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா GST அப்படின்றத ஒரு முன்மொழிவை கொடுக்குது. இந்த டாஸ்க் ஃபோர்ஸ் தான் நம்மளுக்கு இப்போ கொஸ்டின் பார்த்தோம் இல்லையா, அது வந்துட்டு இந்த 2002 விஜய் கெல்கர் அவரோட டாஸ்க் ஃபோர்ஸில் தான் 2005 வந்து GST ஜிஎஸ்டின்றதை ஒரு இதையே ஒரு முன்மொழிவு கொடுக்குறாங்க. யார்கிட்ட? பிஎம்கிட்ட. அப்போ வந்து வாஜ்பாய் கவர்மெண்ட் இருக்குது, அவங்ககிட்ட வந்து கொடுக்குறாங்க ஜிஎஸ்டின்றதை. ஸோ அதுக்கடுத்து திரும்ப காங்கிரஸ் வராங்க. காங்கிரஸ் வந்துட்டும் இந்த ஜிஎஸ்டி ஃபஸ்ட்டு அறிமுகப்படுத்துகிறாங்க. 2006 விஜய் கேல்கர் ரிப்போர்ட் கொடுத்தாரு. 2006 தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பார்லிமெண்ட்டில் இதை வந்து அறிமுகப்படுத்துகிறாங்க. ஓகே, பார்லிமெண்ட்டில் வந்து அறிமுகப்படுத்துகிறாங்க. 2006 கொண்டு வராங்க முதல் முறையாக, சாரி முதல் முறையாக பட்ஜெட்டில், பார்லிமெண்ட்டில் இல்லை பட்ஜெட்டில். ஸோ முதல் முறையாக பட்ஜெட்டில் வந்து சிதம்பரம் அவர் தான் வந்துட்டு நிதியமைச்சராக இருக்கார். ஸோ அவர் பட்ஜெட் தாக்கல் பண்ணும்போது ஜிஎஸ்டி பற்றி 2006 தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சொல்கிறாங்க. அதாவது 2010 இது அமெண்ட்மெண்ட் பண்ண போகிறோம் அப்படின்றத அப்போ இருந்த ஃபினான்ஸ் மினிஸ்டர் சிதம்பரம் வந்து அனௌன்ஸ் பண்ணுறாரு. ஸோ அதுக்கடுத்து அது தள்ளி போயிட்டே இருக்குது. ஸோ திரும்ப வந்து எப்போ வராங்கன்னா ஜிஎஸ்டி பில் வந்து சப்மிட் பண்ணுறாங்க. ஜிஎஸ்டி மசோதா வந்து 2014 பார்லிமெண்ட்டில் இன்ட்ரோ பண்ணுறாங்க. ஓகேங்களா? 2014 ஜிஎஸ்டி மசோதா வந்து பிஜேபி கவர்மெண்ட் வந்த பிறகு ஜிஎஸ்டி மசோதா பார்லிமெண்ட்டில் தாக்கல் பண்ணுறாங்க. ஸோ அதுபடி பார்த்தீங்கன்னா மே 6ஆம் தேதி உங்களுக்கு என்ன ஆயிடுதுன்னா லோக்சபாவில் அதை வந்து மே 6 2015, இது டிசம்பரில் வந்து ஆக்சுவலாக டிசம்பரில் கொண்டு வராங்க, பில்லை வந்து கொண்டு வராங்க. மே 6 2015 லோக்சபாவில் பாஸ் பண்ணிடுறாங்க. ஓகேவா? ஸோ உங்களுக்கு தெரியும் இல்லையா, ஒரு கான்ஸ்டியூஷன் அமெண்ட்மெண்ட் பில்லுனா ஃபஸ்ட்டு எங்கே வரணும்? லோக்சபா, அடுத்து ராஜ்யசபா போயிட்டு திரும்ப லோக்சபாவில் வந்துட்டு ராஜ்யசபாவோட ரெக்கமெண்டேஷனை எடுத்துக்கிட்டு அடுத்து குடியரசுத் தலைவர்கிட்ட போவோம். ஸோ ஃபஸ்ட்டு வந்துட்டு லோக்சபாவில் அறிமுகப்படுத்துகிறாங்க. அறிமுகப்படுத்துகிற யாருன்னா அப்போதைய நிதியமைச்சர் அருண் ஜேட்லி. ஓகேங்களா? ஸோ அருண் ஜேட்லி தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்மளுக்கு வந்து அறிமுகப்படுத்துகிறாரு. ஸோ அறிமுகப்படுத்தின பிறகு லோக்சபாவில் நிறைவேறிட்டு நேராக எங்கே போகுது? மாநிலங்களவைக்கு போகுது, ராஜ்யசபாவுக்கு போகுது, மாநிலங்களவைக்கு போகுது. மாநிலங்களவையில் எப்போ நிறைவேற்றுறாங்கன்னா 3 ஆகஸ்ட்டு 2016 நிறைவேற்றுறாங்க. முக்கியம் 3 ஆகஸ்ட் 2016 மாநிலங்களவையில் நிறைவேற்றப்படுது. திரும்ப இது எங்கே வருதுன்னா லோக்சபாவுக்கு வருது. ஸோ லோக்சபாவில் வச்சுட்டு எப்போ பண்ணுறாங்கன்னா 8 ஆகஸ்ட்டில் ஃபைனலாக அது லோக்சபாவில் ராஜ்யசபாவோட ரெக்கமெண்டேஷனையும் எடுத்துக்கிட்டு லோக்சபாவில் ஃபைனலாக அப்ரூவ் வந்து யாருன்னா 8 ஆகஸ்ட் 2016 அப்ரூவ் ஆயிடுது. ஸோ இது அப்ரூவ் ஆன பிறகு எங்கே போகணும்? ஒப்புதல் வாங்குறதுக்கு குடியரசுத் தலைவர்கிட்ட போகும். அந்த பில் வந்து குடியரசுத் தலைவர்கிட்ட போகும். அப்போ குடியரசுத் தலைவர் போன பிறகு என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா செப்டம்பரில் குடியரசுத் தலைவர் ஒப்புதல் கொடுத்து செப்டம்பர் 2016 குடியரசுத் தலைவர் ஒப்புதல் கொடுத்து கெசட்டில் ரிலீஸ் பண்ணுறாங்க. ஓகே, ஸோ குடியரசுத் தலைவர் ஒப்புதல் வந்து எப்போன்னு பார்த்தீங்கன்னா செப்டம்பர் 2016. ஸோ இது நடைமுறைப்படுத்தப்பட்டது, இந்த பில்லு வந்து நடைமுறைப்படுத்தப்பட்டது எப்போன்னு பார்த்தீங்கன்னா ஜூலை 1, 2017 தான் நடைமுறைப்படுத்துகிறாங்க. ஓகே, ஜூலை 1, 2017. ஸோ நடைமுறைப்படுத்தினது 2017 ஜூலை 1. லோக்சபாவில் ஃபஸ்ட்டு பாஸ் பண்ணது எப்போன்னு பார்த்தீங்கன்னா அதாவது ரெண்டாவது ராஜ்யசபா மாநிலங்களவைக்கு வந்த பிறகு மக்களவைக்கு வந்தது வந்து ஆகஸ்ட் 3. டேரெக்டாக ஃபஸ்ட் டைம் இது பண்ணும்போது மக்களவைக்கு வந்தது வந்து மே 6. ஓகே, ஸோ இந்த டேட்டை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ இது பார்லிமெண்ட்டில் இம்ப்ளிமெண்ட் பண்ணது வந்து 122வது அரசியலமைப்பு சட்ட திருத்தம். ஓகே, ஸோ அரசியலமைப்பு சட்ட திருத்தம் 122வது அரசியலமைப்பு சட்ட திருத்த மசோதா. ஓகே, ஸோ இது வந்து மசோதா. இது வந்து 122வது அரசியலமைப்பு சட்ட திருத்த மசோதா. அரசியலமைப்பு சட்ட திருத்தம் எப்போ நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா 101வது அரசியலமைப்பு சட்ட திருத்தம். ஓகே, அரசியலமைப்பு சட்ட திருத்தம் 2016. ஓகே, ஸோ இதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ 2016 101வது அரசியலமைப்பு சட்ட திருத்தம் மசோதா எப்போன்னு பார்த்தீங்கன்னா 122. ஓகே, பில்லை அறிமுகப்படுத்தினது 122வது பில்லு. ஆனால் பாஸ் பண்ண சட்ட திருத்தம் வந்து 101. ஓகே, ஸோ இது ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்குது, நல்லா பார்த்து வச்சுக்கணும். ஸோ 101வது அரசியலமைப்பு சட்ட திருத்தம் படி இது வந்து கான்ஸ்டியூஷனில் சேர்த்துறாங்க. ஸோ இது நேரம் எங்கே கான்ஸ்டியூஷனில் எந்த விதியெல்லாம் மாற்றுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 279ன்றத சேவை வரி. ஸோ இதில் 279A அப்படிங்கிறத மாற்றுது. ஓகே, ஸோ 279A அப்படின்றத தனியாக கொண்டு வராங்க. இதில் தான் வந்து கூடிய இது ஜிஎஸ்டி கவுன்சிலை பற்றி சொல்கிறது. ஜிஎஸ்டி கவுன்சில்னு சொல்லி நிதியமைச்சர் தலைமையில் ஒரு ஜிஎஸ்டி கவுன்சில் வருஷம், அதாவது வருஷத்துக்கு 3 தடவை 4 தடவை அந்த மாதிரி கூட்டிகிட்டே இருப்பாங்க. அதாவது எந்த பொருளுக்கு எவ்வளோ ஜிஎஸ்டி போடலாம், கூட்டலாம், குறைக்கலாம் அப்படின்ற முடிவெடுக்கிறது தான் ஜிஎஸ்டி கவுன்சில். ஸோ இதோட தலைவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நிதியமைச்சர். ஓகே, மத்திய நிதியமைச்சர் தான் இதோட தலைவர். இதோட உறுப்பினர்களாம் யாருன்னா ஸ்டேட்லேருந்து முதலமைச்சர் யாரை சொல்கிறாரோ அந்த அமைச்சர்கள்லாம் இதோட உறுப்பினர்களாக இருப்பாங்க. ஓகே, ஸோ இந்த மாதிரி ஒரு கொஸ்டின் வந்திருக்கு ஆல்ரெடி டிஎன்பிஎஸ்சியில். அதாவது ஜிஎஸ்டி கவுன்சிலில் யார் யாரெல்லாம் உறுப்பினர்கள், யார் தலைவர், யார் உறுப்பினர்கள்னு வச்சு ஒரு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஸோ அதனால் ஜிஎஸ்டி கவுன்சிலை பொறுத்த வரைக்கும் நிதியமைச்சர், மத்திய நிதியமைச்சர் தலைவராக இருப்பார். உறுப்பினர்கள் வந்து மாநிலங்களில் முதலமைச்சர் எந்த அமைச்சரை சொல்கிறாரோ அவர் வந்து இதில் உறுப்பினராக இருக்கலாம், ஜிஎஸ்டி கவுன்சிலில் உறுப்பினராக இருக்கலாம். ஸோ இதுதான் வந்து ஜிஎஸ்டி கவுன்சிலை பொறுத்த வரைக்கும். ஸோ ஜிஎஸ்டிலேயும் நம்மளுக்கு வகைகள் கொடுத்துருக்காங்க. இப்போ ஜிஎஸ்டியை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு இப்போ இந்தியாவில் இருக்கிறது வந்து 3 வகை இருக்குது. Okay, GGST, SGST, IGST. Okay, GGST central government, SGST state government, ஐன்றது integrated அப்படின்றாங்க. அதாவது இன்டகிரேட்டட் ரெண்டும் ஒருங்கிணைந்த ஜிஎஸ்டி அப்படிங்கிறாங்க. ஓகே, ஸோ இந்த ஸ்டேட்டில் வந்து சென்ட்ரலில் வந்து என்னென்ன வருதுன்னு பார்த்தீங்கன்னா கலால் வரின்னு சொல்லுவோம் இல்லையா, அது சேவை வரி, சர்வீஸ் டேக்ஸு, விற்பனை வரி, சேல்ஸ் டேக்ஸு, இது எல்லாமே இதில் வரக்கூடியது. ஓகே, சென்ட்ரல் கவர்மெண்ட்டில். ஸோ அதேமாதிரி ஸ்டேட் இதை பொறுத்த வரைக்கும் மாநில விற்பனை வரி, நுழைவு வரி, ஆடம்பர வரி, ஸோ இதெல்லாமே மாநிலங்களுக்கு வர்றது. ஸோ இந்த இன்டகிரேட் ஒருங்கிணைந்த அப்படின்றதுக்கு என்ன மீனிங்னா, இது ஒவ்வொரு ஒரு மாநிலத்திலேருந்து இன்னொரு மாநிலம், அதாவது ரெண்டு மாநிலங்கள் சம்மந்தப்பட்டது, இது எல்லாத்துக்குமே இன்டகிரேட்டட் அப்படின்றாங்க. ஓகே, ஸோ இன்டகிரேட் GST அப்படின்றது ஒரு மாநிலத்திலேருந்து இன்னொரு மாநிலத்துக்கு இம்போர்ட் பண்ணுற கூட்ஸ் அண்ட் சர்வீஸ்க்காக போடப்படுற டைப்ஸ். ஸோ மொத்தம் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் 3 டைப்பில் இருக்குது. ஸோ இந்தியாவில் எப்படி GST இது பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா 5%, 12%, 18%, 28% இந்த மாதிரி 4 டைப்பில் பிரித்து ஒவ்வொரு பொருளும் இது கீழே கொண்டு வராங்க. ஸோ இதில் 0% இருக்குது, விலக்கு இருக்க பொருட்களும் இருக்குது. ஓகேவா, அது GST இல்லாத பொருட்களும் உண்டு அப்படின்றாங்க. ஓகே, ஸோ இப்போ விஜய் கேல்கர் ஒரு குழு பார்த்தோம் இல்லையா, அதே மாதிரி GSTN அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது GSTN அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, ஸோ இது இல்லை GSTN. So GSTNனா இந்த எண்ணுக்கு GSTன்றது அதான் என்னன்றது என்ன மீனிங்னா நெட்ஒர்க். ஓகே, ஸோ நெட்ஒர்க்கு தான் என்னன்றதுக்கு மீனிங். ஸோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த GST தாக்கல் பண்ணுறதுக்கு பின்னால் டெக்னாலஜி டெவலப் பண்ணணும் இல்லையா, அதுக்காக தான் இந்த GSTN சொல்கிறது. இதுக்கு ஒரு குழு போட்டாங்க. ஸோ அந்த குழு தான் நம்மளுக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா அசீம் தாஸ் குப்தா. ஓகே, அசீம் தாஸ் குப்தா அப்படின்ற குழு தான் இந்த இதுக்காக போடப்பட்ட குழு. ஓகே, அசீம் தாஸ் குப்தா. ஸோ நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, தாஸ் குப்தா குழு வந்து GSTN, GST போட்டது விஜய் கேல்கர் குழு. ஓகே, ஸோ அது ரெண்டையும் நல்லா ஞாபகம் வச்சுக்கிறணும். இது கிளியராக இருந்தால் தான் உங்களுக்கு அடுத்த GST பற்றி எந்த கொஸ்டின் கேட்டாலும் நீங்கள் ஈஸியாக ஆன்சர் பண்ண முடியும். ஓகேவா? ஸோ இந்த ஆப்ஷன்லேயே அடுத்து இருக்கிறது வந்து ரங்கராஜன் குழு. ஸோ ரங்கராஜன் குழு எதுக்காக போடப்பட்டது? வறுமை கோடு நிர்ணயம் பண்ணுறதுக்காக போடப்பட்ட குழு தான் ரங்கராஜன் குழுன்றது. 2012-14. ஓகே, 2012-14, 12இல் வந்து இப்போ குழு அமைச்சிருவாங்க, 14இல் ரிப்போர்ட் சப்மிட் பண்ணுவார். ஸோ வறுமை கோடுக்காக போடப்பட்ட குழு தான் ரங்கராஜன் குழு. இதுக்கு முன்னால் சுரேஷ் டெண்டுல்கர் குழு ஒன்று போட்டிருப்பாங்க, வறுமை கோடு மெஷர் பண்ணுறதுக்காக. ஓகேவா? ஸோ அது ஒன்று. ஸோ அதுக்கடுத்து இங்கே நரசிம்மன் குழு இருப்பார். நரசிம்மன் குழு வந்துட்டு முக்கியமான குழு, அடிக்கடி கொஸ்டினில் வரக்கூடிய குழு. ஸோ இது வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா வங்கி சீர்திருத்தம். இந்த நரசிம்மன் குழு வந்து வங்கி சீர்திருத்தம். ஸோ இது ரெண்டு டைம் போட்டிருக்காங்க. ஒன்று வந்து 1991, 1998. ஓகே, ஸோ ரெண்டுமே நரசிம்மன் தான் வங்கி சீர்திருத்தத்துக்காக போடப்பட்ட குழு தான். ஸோ வங்கி சீர்திருத்தத்தின் தந்தை, இந்திய வங்கி சீர்திருத்தத்தின் தந்தை யாருன்னாவே நரசிம்மன் தான் சொல்லுவாங்க. ஓகே, ஸோ அந்தளவுக்கு ரெண்டு குழுவிலையும் வங்கிகளை சீர்திருத்தம், இது வந்து புதிய பொருளாதார கொள்கை இன்ட்ரோட பண்ண பிறகு ஒரு வங்கி சீர்திருத்தம் வரும். அதுக்கடுத்து 1998 டிஜிட்டலைசேஷன் நம்மளுக்கு உள்ள இன்ட்ராகும் போது ஒரு வங்கி சீர்திருத்தம் வரும். ஸோ இது ரெண்டுக்குமே நரசிம்மன் குழு தான் போட்டிருக்காங்க. ஸோ அது முக்கியமான குழு, அதையும் நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஸோ இந்த அர்ஜுன் சென்குப்தா இருக்காங்க இல்லையா, ஸோ இவங்க வந்து முறைசாரா தொழிலாளர்களுக்காக போடப்பட்டது. அன்ஆர்கனைஸ்டு லேபர்ஸ் இருக்காங்களா, முறைசாரா தொழிலாளர்கள், அவங்களுக்காக போடப்பட்டது தான் இந்த அர்ஜுன் செங்குப்தா குழு 2004இல். ஓகே, ஸோ அர்ஜுன் செங்குப்தா குழு வந்து 2004இல் முறைசாரா தொழிலாளருக்காக போடப்பட்டது தான் அர்ஜுன் சென்குப்தா குழு. ஓகே, ஸோ இந்த நாலு குழுவை பற்றி உங்களுக்கு இப்போ ஒரு ஐடியா இருக்கும்னு கேட்குறேன். ஜிஎஸ்டியை பற்றியும் ஒரு நல்ல ஒரு ஐடியா உங்களுக்கு கிடச்சிருக்கும். ஓகே, ஸோ ஜிஎஸ்டியில் இதை தவிர்த்து வேறு எதுவும் கொஸ்டின்ஸ் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. ஸோ ஜிஎஸ்டியில் இதை படித்தாவே போதும். ஜிஎஸ்டியில் எந்த கொஸ்டின் கேட்டாலும் உங்களால் ஈஸியாக ஆன்சர் பண்ண முடியும். ஸோ கரண்ட் அஃபேர்ஸ் ஓரியன்டாக கொஞ்சம் ஜிஎஸ்டி படிச்சுக்கோங்க. அதாவது எந்த மாநிலம் அதிகமான ஜிஎஸ்டி பே பண்ணுறாங்க, எந்த மாநிலத்துக்கு அதிகமான ஜிஎஸ்டி வந்து ஜிஎஸ்டி வரியிலேருந்து அதிகமான அமௌண்ட்டு மானியமாக கொடுக்குறாங்க, இது எல்லாமே கரண்ட் அஃபேர்ஸ் ஓரியன்டாக வரக்கூடிய ஜிஎஸ்டி கொஸ்டின்ஸ். ஸோ அதையும் கொஞ்சம் கிளியராக நீங்கள் பார்க்கணும், கரண்ட் அஃபேர்ஸ் ஓரியன்டாக பார்க்கணும். ஓகே, ஸோ மேக்ஸிமம் இந்த குரூப் 1 குரூப் 2 இதெல்லாம் நம்ம போகும்போது இந்த ஜிஎஸ்டியை பற்றி கரண்ட்டில் இருக்க டேட்டாஸையும் நீங்கள் தெரிஞ்சுட்டு போங்க. ஓகே, ஸோ அது ரொம்ப உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு தோணுச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் குரூப் 4 குரூப் 1 TNPSC படிச்சுட்டு இருக்க எல்லாருக்கும் இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அவங்களுக்கும் கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஸோ நன்றி, வணக்கம்.